ஆன் பண்ணிக்க.
அகத்தீசாய நமக. வீடு கட்டுறது தடைப்பட்டுக்கிட்டே வருது. தம்பிங்க எல்லாம் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையணும். இல்லைன்னா ஒரு சுயதொழில் செய்கிற மாதிரி ஒரு நிலை அமையணும். அதுக்காக கேட்குறேன்.
வீடு கட்டுறது தடைப்பட்டுட்டு வருது.
ம்.
தம்பிகளுக்கு நல்ல வேலை அமையணும்.
இல்லைன்னா ஏதாவது சுயதொழிலாக செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு நிலை அமைந்தாலும் பரவாயில்ல.
எல்லாம் வேலை இல்லாமல் தொழில் இல்லாமல் இருக்காங்க.
ம். ஆமாம்.
உனக்கும் வந்து எல்லாம் உனக்கும் சேர்த்தான்.
ஆமாம். சரிங்க.
உனக்கு நீ வந்து இங்கே இருக்க போறியா? சரி, அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. ரெண்டு தம்பியா?
3 தம்பி.
பிரபஞ்சமகா சபையோடு வந்து இணைந்த சீடர்கள் யாவரும் இங்குதானே இருக்கின்றார்கள் சித்தனே.
அகத்தீசாய நமக.
சூட்சமமாய் சபைக்குள் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் மட்டுமே இச்சபை நோக்கி வர இயலும். இச்சபையில் வந்து ஆசி உரைகள் கேட்க இயலும். இவன் இங்குதான் இருக்கின்றான், சென்று வந்த பொழுதும் அவன் ஆன்மா இங்கே அமர்ந்திருந்தது என்று அகத்தியன் சூட்சம ஆசிகளை வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் தன் தாயாரோடு வந்தமர்ந்து 2-3 தினங்கள் பிரபஞ்ச மகா சபையோடு கழித்து, சித்தனோடு கழித்து, சிவகணங்களோடு கழித்து, அத்துணை இறை நிறை ஆற்றல் கூறுகின்ற ஆசிகளை எல்லாம் தன் செவிமடுக்க கேட்டு இறைநிலையோடு பயணப்படுவதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு ஜீவநாடிகள் தேடி அலைந்து பல்வேறு தலங்களிலெல்லாம் பெற்ற புண்ணிய நிலைகளால் இச்சபை நோக்கி வந்து அமர்வதே பெரும் புண்ணிய நிலை. அப்புண்ணிய நிலைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்த மையத்தலமாக விளங்கும் இத்தலத்தில் வந்து அமர்ந்திருக்கும் உமக்கு யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி, நீர் இச்சபையோடு தொடர்பு கொண்டு வந்த காலம் முதல் உம்முடைய வினைகளை வேறறுக்கின்ற அற்புதமான பணி துவங்கிவிட்டது. சூட்சமமாய் அனைத்து நிலைகளும் நல்நிலையாய் நடைபெறும். நீர் சபையோடு தொடர்பு கொண்டு நீர் அமர்ந்த தலத்தில் சபைக்குரிய ஓர் கிளைச்சபை அமைப்பதற்குரிய ஆகமத்தினை உமக்கு யாம் அகத்தியன் வழங்கி அக்கிளை சபைக்குரிய முயற்சிகள் தொடர்கின்ற பொழுது நீர் விரும்புகின்ற உம்முடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கும் உம்முடைய சகோதர நிலைகளில் உள்ளவர்களுடைய வாழ்வு நிலை என்பது படிப்படியாய் மேம்படுவதை கண்கூடாக காணலாம் என்றும் உமக்கு யாம் வழங்கும் ஆகமம் இயல்பு நிலை ஆகமம், இது சூட்சம ஆகமம் அல்ல. கிளை சபையை உம் தலத்தில் உருவாக்கி ஆற்றலாக வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அத்துணை நிலையும் மாறும் மாற்றம் கொண்ட நிலையை நீர் மாறா நிலையிலிருந்து காணலாம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
சரி. நன்றி.